பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய் ஹோ. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய் ஹோ. வெற்றி வெற்றி ஜெயம் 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 வெற்றி வெற்றி. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களை, காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். இப்போது உங்கள் முன்னால் தோன்றுபவர் பகவானுடைய அருள் குழந்தை. மலேசியாவில் ஜொகூர் பாரு என்ற இடத்துல, சிங்கப்பூர்லேருந்து மலேசியா வரணும்னா அந்த வழியாக தான் வர முடியும். ஜொகூர் பார் தாண்டி தான் வரணும். இங்கேருந்து போகிறவங்களும் ஜொகூர் பார் வழியில் தான் போகணும். அப்படிப்பட்ட இடத்துல நல்ல உழைப்பு, கடின உழைப்பு, அதன் பேரில் அந்த ஒலி ஒளி ரெண்டுமே அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார் மலேசியா மண்ணில். ரொம்ப பெரிய அவர் பேர் கே கோலாலம்பூரில் கூட எல்லாரும் சொல்லுவாங்க, முரளிதரன் ரொம்ப இதாக சிறப்பாக பண்ணுவார் அப்படின்னு. அப்படிப்பட்ட பேரும் புகழும் தொழிலில் இருப்பார். அதே போல் சைடாட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் இதில்
Bridge interior design.
என்ன
Man bridge interior design.
ஒரு டிசைன் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை அவர் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய குழந்தை, பகவானுடைய குழந்தை. அதான் எழுத்து சித்தர் பாலகுமார் அழகாக சொல்ற, பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அப்படின்னு. மனமறியா மொழியினிலே பேசி நின்றது உங்கள் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. அப்படிப்பட்ட ஒரு காட்சி. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே முத முதல்ல அவர் இங்கே காணிமடம் வந்திருக்கார். டத்தோன்னா பெரிய போஸ்ட் இங்கே இங்கே பத்மஸ்ரீ, பத்மபூஷன் இன்னும் அவார்டு மாதிரி அங்கே டத்தோ. ரொம்ப ஒரு மாதிரிப்பட்டவங்களும் கொடுக்க மாட்டாங்க, சமூக தொண்டில் உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த டத்தோக்கள் எத்தனை வந்தாங்கம்மா?
அஞ்சு ஆறு பேர்
அஞ்சு பேர் வந்திருக்காங்க. அந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த சம்பவத்தை நினைவு கூறுகிறேன். ஸ்ரீ டத்தோர்களும் வந்து எல்லாம் வந்து சபரிமலைக்கு இங்கே வச்சு தான் மாலை போட்டாங்க. அப்போ எனக்கு இவங்கெல்லாம் தெரியாது, முரளிதரனையும் தெரியாது, எல்லாம் வந்திருக்காங்க. இந்த குருநாராயணன் வந்தாரோ, குருநாராயணன் ரொம்ப அவர் வந்து
வந்துச்சு. அவ அவர் அதில் அந்த குரூப்பில் வரல சாமி, வரல.
வரலையா? அப்போ எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போ டத்தோவில் அஞ்சு பேர் வந்திருக்காங்க, முரளிதரன் வந்திருக்காரு. வந்து நம்ம சாமியை பற்றி உள்ள இதெல்லாம் நான் சொன்னேன். அவங்க மெய் மறந்து நின்றாங்க எல்லாரும். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு பிறகு தான் ரெண்டாயிரத்தி ஏழில் நான் மலேசியாவுக்கு போகிறேன். போகும்போது ஒரு ஜொகூர் பாரில் ஒரு நாராயணன், குரு நாராயணன் சொல்லி ஒரு மறைந்து விட்டார் அவர். அவர் ரொம்ப நல்ல ஒரு ஆத்மா. என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனார். ஒரு பெரிய மீட்டிங் வச்சு மேடையில் இருக்கும். திடீர்னு பார்த்தா முரளிதரன் வராரு. வந்து அவரை பார்த்த உடனே பிடிச்சிக்கிட்டேன். தேடி தேட ஒன்றா பொருளை தேடி கண்டு கொண்டோம் எங்கள் மலேசிய மண்ணில், அவருடைய ஏரியாவில் ஜொகூர் பாரில் பார்த்துட்டு அது பிறகு பிடிச்சி கையை பிடிச்ச உடனே உங்கள் வீட்டுக்கு வர்றேன், இந்த மாதிரி பூஜைகள்லாம் இருக்குது, பகவானுடைய நாமம் சொல்லி நாங்கள் ஆடுவோம் பாடுவோம்னு சொல்லி ஏற்பாடு பண்ண சொன்னாங்க. சரி சுவாமின்ட்டு அவருக்கு ரொம்ப மனம் மெல்ட் ஆகிட்டார். அதே போல் எல்லா அவர் வீட்டில் மட்டுமல்ல, சைனீஸ் அங்கே அதிகமாக சைனீஸ் பீப்புள் தான் இருப்பாங்க. அவங்க வீட்டிலலாம் போய் பூஜை பண்ணேன். பல அன்பர்கள், பல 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 அன்பர்கள். அப்படி எனக்கு ஒரு நாள் கூட ஓய்வு கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து அந்த எழுபத்தேழு நாளும் எனக்கு ஒரு நாள் கூட ஓய்வு கிடையாது. நானே ஜோரெல்லாம் பை வச்சுருப்பேன், நானே சப்பலா கட்டை வச்சு அடிப்பேன், நானே சிங்கி அடிப்பேன். இப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு எழுச்சியை பகவான் கொடுத்தார். அதனால தான் சுவாமி என்னை தேர்வு செஞ்சார். மலேசியா மண்ணில் போகாத இடம் கிடையாது, வீடு கிடையாது. அதே போல் தெரு தெருவாக, அதே போல் கோயில் கோயில்களாக, எத்தனை கோயில்களோ அத்தனை கோயில்களையும் போய் பஜனை பண்ண. அதுக்கு மூல காரணமாக இருந்த நம்ம
முரளி
சிவஸ்ரீ சி கிருஷ்ணமூர்த்தி குருக்கள் மூக்கையா, அதே போல் அவருடைய மகன்
மாரமங்கலம்.
குமாரமங்கலம், இப்படி பல பேர்கள் ஒத்தாசை பண்ணாங்க. ஆனால் முரளிதரனுடைய அன்ப அன்பளிப்பு பெரிய அணி அன்பளிப்பு. கூடவே இருப்பார். அவர் கார் வச்சுருக்காரு, ரெண்டு மூணு கார் வச்சுருக்காரு. தொழிலில் பெரிய சிறப்பு. அதுமில்லை அவர் வந்து மாதிரி அது பிறகு இங்கெல்லாம் சென்னையில் வரும்போது Kanimadam வருவார்.
அந்த எழுபத்தேழு நாட்களையும் கோலாலம்பூரில் இதெல்லாம் மீட்டிங் வச்சுருந்தாங்க, பெரிய ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதே போல் ஜொகூர்பாரில் பண்ணியிருந்தாங்க, சிரம்பானில் பண்ணாங்க, அதே போல் ஈப்போவில் பண்ணாங்க. ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் அந்த நிகழ்ச்சிகள் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதுக்கு முரளித முரளிதரன் எங்கே இருந்தாலும் வந்துடுவார். அவர் நம்மளை பார்க்கணுன்னே அவ்வளோ ஆர்வம். அப்போ பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனைகள் அருகில் வந்தது. அப்போ பாருங்க, அப்படி தொடர்பு கொண்டு கோலாலம்பூர் பக்கத்திலே ரவாங்கில் பகவானுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம், அதுக்கு வந்திருந்தார், ஈப்போவுக்கு வந்திருந்தார். இப்படி அவருடைய பங்களிப்பு பெரிய பங்களிப்பு. இப்போ பாருங்கள், அவருடைய வளர்ச்சியை பாருங்களாம். மூன்று படங்களில் நடிச்சிருக்கார் சென்னையில் எடுத்த படங்கள். அவரே ப்ரொடியூசர், டைரக்டர் வேறு போட்டிருக்கார். அப்படி மூன்று படங்களையும் காட்டினார். ரொம்ப அற்புதமான பகவானுடைய கருணை. இப்போ அப்படிப்பட்ட அந்த தெய்வ குழந்தை, அருள் குழந்தை, பகவானுடைய தொண்டர் இன்றைக்கு வந்திருக்காரு. அவர் நம்ம காணிமடம் வந்தது, சார் ஐயோ இதுக்கு ஜொகூர் பாரில் என்ன சந்தித்தது இதெல்லாம் சொல்லுவார்.
Yogi Ramsuratkumar Jayaguru Raya. நான் கண்ட Kanimadam. நான் இன்னைக்கு காணிமடத்தில் இருக்கிறேன்னா ரொம்ப பக்தி பரவசத்தில் இருக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சு- சுவாமிஜி பார்க்குறதா இருந்தாலும் ரொம்ப ஒரு கடினமான, அவர்கிட்ட நெருங்க முடியாது. ஆனால் காணிமடத்தில் நம்ம காமராஜ சுவாமிகள் பார்க்குறது வந்து அவர் பக்கத்திலேயே போய் நின்று பக்கத்திலேயே நின்று பேசுவார், கை பிடிச்சிக்குவார். அவர் மாதிரி ஒரு மகானை நான் கண்டது, நான் போனது ஜென்ம ஒரு புண்ணியம் நினைக்கிறேன். ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஏதோ என்ன ஒரு எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு விளையாட்டு விஷயமா சொல்ல, உண்மையாக நான் அறிஞ்ச என் மனப்பூர்வமாக சொல்கிறேன். நான் கருமாரியம்மனை ரொம்ப மனப்பூர்வமாக அவங்கள தான் வச்சு வணங்கிட்டு இருக்கேன். அவங்க மூலியமாக இந்த வழி எனக்கு கிடைச்சிதுன்னு நினைக்கிறேன். நான் சாமியை வந்து பார்த்துருக்கக்கூடிய சந்தர்ப்பம் எப்படி கிடைச்சதுன்னா, முதல் முதல் மலேசியாவில் எல்லாம் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுக்கு போகிறது வந்து ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், போக முடியுமான்னு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் கூட மனசில் நினச்சிருக்கேன், அப்படிலாம் இருக்குமோ, போக முடியாதோ. ஆனால் அப்படிலாம் சொ சொன்னவங்க நான் போ போக முடியாது போகிறதுக்கு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. சபரிமலைக்கு மாலை போட்டு ஒரு குரூப்பு மலேசியாலேருந்து வராங்க. அவங்க வந்து மூலிமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதில் ஒரு ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட வந்தாங்க மலேசியாவில். அதில் டத்தோன்றவங்க பட்டம், மலேசியாவில் வந்து டத்தோன்னா ஒரு கொஞ்சம் பெரிய அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு அந்த பட்டம் கிடைக்கும், நார்மல் ஆள் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் சபரிமலைக்கு போகணும், ரொம்ப பத்தியமாக இருந்து நாற்பத்தெட்டு நாள் அந்த விரதம்லாம் இருந்து சரி போகணுன்னு அவங்க கூட நான் வரேன். வரவங்கள நான் தான் சின்ன வயசு, மற்றவங்களாம் எல்லாம் பெரிய பெரிய ஏஜ் உள்ளவங்க. மாலை வந்து கன்னியாகுமரியில் ஒரு இடத்துல போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் அவங்க கூட சென்னையிலேருந்து ஃப்ளைட்டில் இறங்கி ட்ரெயின் எடுத்து இங்கே வந்து நைட்டோட நைட்டாக நான் வரேன். எனக்கு புதுசு, நான் சென்னையெல்லாம் வந்ததில்லை, இதான் முதல் வாட்டி நான் கால் எடுத்து வைக்கிறேன். அப்புறம் ஒரு ஆசிரமத்தில் தான் மாலை போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வந்தோம், எல்லாம் வரிசையாக முன்னாடி நின்னோம். வயசான அம்மா கால் பாத பாத பூஜைலாம் செஞ்சு, அது எனக்கு புதுசு. நான் அப்படியே மெய் சிலுத்துட்டேன். என் எல்லா காலும் பிடிச்சி அவங்க பாத பூஜை பண்ணி பொட்டு வச்சு கோயிலுக்குள்ளார வரோம். அப்போது அப்போ தான் நான் யோகிராம் சுரத்குமார் அந்த விக்கிரகத்தை நான் பார்க்குறேன். சரி, இங்கே பூஜை வழிபாட்டெலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, மாலைலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சுவாமியும் நாங்கள் மொதல் வாட்டி பார்க்குறேன். பார்த்து பூஜை இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் மாலைலாம் போட்டுட்டோம். திடீர்னு கடைசியில் சுவாமி சொன்னார், உங்கள் கூட நானும் சபரிமலைக்கு வரேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா சாமி வந்து எங்கேயும் கோயிலை விட்டு வேறு எங்கேயும் போக மாட்டார். வரணுன்னே நான் அவங்க கூட போயிட்டு வரப்போ சபரிமலைக்கு வந்தார். வந்து பஜன் பா பாட்டு போய்கிட்டு தான் இருக்குது. அதில் நான் என்ன ஒரு ஆச்சரியப்பட்டேன்னா, வடநாட்டுக்காரங்க கூட அந்த பாட்டை கேட்டு ஓடியாடுறாங்க அந்த ரூமுக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகான் நான் முன்ன பின்ன பார்த்ததில்ல. சரி, அந்த பாட்டை கேட்டே அவங்க வந்து கொஞ்ச நேரம் அந்த பஜனில் கலந்துக்கிட்டு பாட்டை கேட்டுட்டு போயிட்டாங்க. எல்லா எல்லா வழிபாடெல்லாம் முடிஞ்சு சபரிமலையிலேருந்து எல்லாம் இறங்கிட்டோம். அவங்க அவங்க இடத்துக்கு போயாச்சு, நானும் போயிட்டோம். ஒரு மூணு வருஷம் இருக்கும். மலேசியாவில் வந்து ஒரு பூஜை வழிபாட்டெல்லாம் பண்ணுவாங்க, கோயில் பூஜை வழிபாட்டெல்லாம் பண்ணுவாங்க. அவர் பேர் குரு நாராயணன். அவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சுவாமியார் வந்திருக்கிறாரு, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சாமி நான் வரல, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்கன்னு. இல்லை, என்ன தான் நடக்குது போய் பார்க்கலாம், எல்லாத்துக்கும் பூஜைலாம் நடக்குது, பஜன்லாம் நடக்குது, அவர் எல்லாம் ஏதோ பேசுவார், என்னான்னு தான் போய் கேட்கலாமே அப்படின்றாரு. நான் அப்பயும் வரல, பரவாயில்ல நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க, வரல அப்படின்னு. இல்லை என்ன தான் நடக்குது வாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏன் அவர் கூட நான் சேர்ந்து, அவரும் நானும் சில கோயில் வழிபாடு பூஜை இதுக்கெல்லாம் சின்ன சின்ன பூஜை வழிபாட்டெல்லாம் நான் அவர் கூட போவேன். சரி அவர் சொல்கிறாரு சொல்லிட்டு வரோம் பசிர் குடாங்கன்ற ஒரு இடத்துக்கு.
நான் வந்து ஸ்டேஜில் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஒரு அதிர்ச்சி. இந்த சுவாமியாரை தானே நான் Kanimadamன்ற இடத்துல அவங்க கூட்டிகிட்டு போனாங்க கன்னியாகுமரி, இவர் தானே மாலைலாம் போட்டார், இவர் இங்கேயா? நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ரெண்டாவது அந்த இடத்துல வந்து சரியான கூட்டம், அலமோதுது கூட்டம். ஒரு பக்கத்து அன்னதானம் போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கத்து பஜன் போய்கிட்டு இருக்கு. சுவாமி ரொம்ப பிஸியாக இருக்கிறார். சுவாமியை சுற்றி நிறையா பேர் இருக்கிறாங்க. எனக்கு ஆசை போய் பேசலாமா, பேச முடியுமா, எதாவது சொல்லுவாங்களான்ட்டு. சரி அப்படியே நின்று நின்று தயங்கி தயங்கி நின்று நின்று நான் வந்து சுவாமி கிட்ட போய் சொன்னேன், சுவாமி நான் காணிமடத்துக்கு வந்திருக்கேன், உங்களை நான் பார்த்துருக்கேன், மாலை கூட நீங்கள் தான் சபரிமலைக்கு போட்டீங்க ஒரு சொன்னது தான். அதோடு என் கையை பிடிச்சிக்கிட்டாரு.
Disconnected.
என் கையை பிடிச்சவர் விடவே இல்லை. அந்த பூஜையில் சுற்றி அங்கே எல்லாம் ஸ்டேஜ் ஃபுல்லாக சுற்றி அவங்களோட்டெலாம் சொல்லி இவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. நான் அதுதான் மொதல் வாட்டி இங்கே இங்கே நான் காணிமடத்துக்கு வந்தப்போ நிறையா கூட்டம் அவங்களாம் இருந்தாங்க, டத்தோலாம் இருந்தாங்க. நான் அப்போ சாமிகிட்ட ரொம்ப பேச முடியல, நான் புதுசு. ஆனால் அந்த இடத்துல வந்து சுவாமி என் கையை பிடிச்சி அவங்களோட்டெலாம் அறிமுகப்படுத்தி வச்சு உடனே சாமி சொன்னார், நாளைக்கு நான் உங்கள் வீட்டில் வரணும், நான் ஓமம் வளர்க்கணும், பூஜை பண்ணணும்னு சொன்னார். அது மிட் நைட் ஆயிடுச்சு. ஏன்னா பூஜை வந்து அங்கே பதினோரு மணி வரைக்கும் அங்கே போயிட்டுருக்கு, பிஸியாக எல்லாம் இதாகிட்டு இருக்காங்க. நான் பூஜைக்குண்ட அந்த பூஜை பொருளெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணணும். இப்படி திடீர்னு சொல்கிறாரு, என்ன சொல்கிறது சொல்லிட்டாரு. நான் திடீர்னு சொல் வர வேணாம்னு சொல்ல முடியாது. சரி சாமி வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நைட்டோட நைட்டாக நான் அந்த பொருளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி காலையில் அவங்க வரணும் வீட்டுக்கு. சரி வந்தார் சாமி வந்தார். சாமி வந்து அந்த ச சரட்டைன்னுவாங்க, அதில் தான் அவர் தண்ணி நீராகாரம் வருந்துவார். அப்போ அதுக்கெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு சுவாமி ஓ ஓமம் வளர்த்தாரு, பூஜைலாம் நல்லா பண்ணார். ரெண்டாவது என் பூஜை ரூமும் வந்து பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குது அப்படி சொல்லி கைப்பிடிச்சி எல்லாம் சொல்லி சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னார். அப்போ சாமி வந்து ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னார், சாமி வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ வீட்டில் வந்து அது அவர் சொ சொல்லி பட்டர்ஃப்ளை பெருசாக ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை வந்துச்சு, வீட்டில் இருந்துச்சு. இப்போ சுவாமி சொன்னார், சாமியே சொல்லியிருக்கிறாரு, நான் எந்த ரூபத்தில் நான் வருவேன், பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வருவேன் அப்படின்னு. குறிப்பாக அது அது ஆச்சரியம். குறிப்பாக எப்போவோ வராத அந்த வண்ணத்தி பூச்சி என் வீட்டில் அவ்வளோ பெருசு வந்து ஒரு செவரோரம் இருந்துச்சு. சுவாமிகிட்ட நான் காமிச்சேன். சுவாமி சொன்னார், இது சுவாமி தான், சாமி சொல்லியிருக்கிறாருன்னு. அந்த பூஜை வழிபாடெலாம் முடிஞ்சு எல்லாம் நல்ல மாதிரி எல்லாம். அப்புறம் சுவாமி பல வீட்டுக்கு வந்தார். நார்மலாக ஒரு தெய்வ வழிபாடுனா அங்கே உள்ள சைனீஸ்கள் வந்து ரொம்ப நம்பிக்கை. அப்போ நான் இவரை பார்த்து வியந்தது என்னன்னா, இவ்வளவு பேர் சைனீஸ் வந்து சாமியை பார்க்குறதுக்கு வராங்க.
அப்புறம் நிறைய பேர் அவர் அவரால் பண்ண முடியாத பூஜை நிறையா, ஏன்னா நிறைய பேர் அவருக்கே அலுத்து போயிடுவார். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு போகணும். ரெண்டாவது ஒரு வீட்டுக்கு ஒரு நாலஞ்சு நாள் கூட அவர் வீட்டில் போய் ஒரு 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 வீட்டுக்கு போனால் அங்கங்கே அங்கங்கே புக்கிங் பண்ணிடுவாங்க. நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வரணும், நாளைக்கு அவர் வீட்டுக்கு வரணும்னு அலுத்து போயிடுவார். நிறையா வீடு பூஜைகள் நிறையா செஞ்சார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே காலப்பாக்கில் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. நான் என் வேலை, அவர் சாமி கிளம்பிட்டார், என் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சாமி சொன்னார், இந்த படத்தை வச்சு எப்பவுமே வழிபட்டுக்கிட்டு வாங்க. வீட்டில் என் பூஜை ரூமில் சாமி படத்தை கொடுத்தாரு. யோகிராம் சுரத்குமார் அவரோட படத்தை எனக்கு கொடுத்து பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க, அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே வாங்க அப்படின்னு அவர் சொன்னதுக்கேற்ப நான் அதில் எந்த வித மாற்றமும் இல்லாமல் அதை நான் பண்ணிக்கிட்டே வருவேன், பூஜை பண்ணிக்கிட்டே வருவேன். நான் எனக்கு தெரிஞ்ச இது எனக்கு தெரிஞ்ச பாட்டு நான் பாடிக்கிட்டு வருவேன். அப்படியே போய் போய்கிட்டு இருந்துச்சு. சாமி எப்போ வந்து என் வீட்டில் கால் வச்சாரோ, இது வந்து நான் சத்தியபூர்வமாக சொல்கிறேன், அதிலிருந்து நிறையா மாற்றங்கள். என்னோட நான் ஒரு பிஸ்னஸ் வந்து லேசர் நைட் லைட்டிங் சிஸ்டம் சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் கம்பெனி வச்சுருக்கேன். நான் இருக்கிற இடத்துல நான் கௌ கௌரவமாக சொல்லுவேன். ஏன்னா நான் இருக்கிற இடத்துல வந்து நான் டாப் லெவலில் இருக்கிறேன். அந்த லைட்டிங் வந்து வெறும் தமிழ் நிகழ்ச்சி மட்டும் இல்லை, மலாய், தமிழ், சீன நிகழ்ச்சி எல்லா நிகழ்ச்சிக்கும் நான் அவங்க சொல்கிறத விட நான் டபுளாக செஞ்சுட்டு வருவோம். அதனால் எங்களுக்கு அந்த நல்ல பேர் இருக்குது. சாமி வந்துட்டு போனது பிஸ்னஸ் எனக்கு நல்ல பிஸ்னஸ்ஸு. அப்புறம் மேக்ரீச் இன்டீரியர் டிசைன் சொல்லிட்டு டிசைன் கம்பெனி, இன்னொரு டிசைன் கம்பெனி ஒன்று திறந்தோம். அதுவும் நல்ல மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க. இன்னொரு வீடு வா வாங்கக்கூட சந்தர்ப்பம் கிடைச்சிது, வாங்கினேன். காரு எல்லாம் நல்ல மாதிரி நான் நல்லா இருக்கிறேன். இங்கே நான் சென்னைக்கு வந்தால் அது ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்குது. சென்னைக்கு வந்தால் எவ்வளோ கோயில் இருக்குது, எங்கே போனாலும் இங்கே காணிமடத்துக்கு வரணும்னு அந்த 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 ஒரு ஈர்ப்பு இருக்கும் எனக்கு. இங்கே இங்கே நான் வரணும் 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 அப்படி தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் நான் வந்துடணும் அப்படி சொல்லி நான் வந்து வந்திருக்கேன். சுவாமி இடத்துக்கு வந்திருக்கேன், சாமியை பார்த்துருக்கேன், நிறைய இங்கே பூஜையெல்லாம் கலந்துருக்கேன். ஆனால் இப் இப்போவும் நான் வருஷம் வருஷம் தைப்பூசன்றதுக்கு நான் ஆறு படையில் எல்லா படையும் பால் குடம் எடுக்கணுன்ற அந்த ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அது கடவுள் கையில் தான் இருக்கேன், அது போய்கிட்டு இருக்கு நல்ல மாதிரி. ஆனால் இன்றைக்கி இங்கே சுவாமி இடத்துல வந்து பூஜை வழிபாடு, அபிஷேகம், பாத அபிஷேகம், அப்புறம் எல்லாம் நல்ல மாதிரி நடந்துச்சு.
நான் பழைய இடம் பார்த்ததை விட இப்போ இருக்கிற இடம் ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு ஈர்ப்பு இருந்தால் தான் அந்த ஒரு காந்த சக்தின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மனசரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிம்மதியாக இருக்குது. நான் இங்கே இருக்கிறது மலேசியாவில் இருக்கிற நினைப்பு எதுவுமே இல்லை. எந்த ஒரு நினைப்பு இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. சாமியை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு ஒரு முன்னாடி சொல்லியிருந்தேன், எனக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுவேன்னு சொல்லியிருந்தேன். அது யாரும் எழுதி கொடுத்ததில்லை.
நீங்க பாடுவீங்க நீங்கள்.
நான் பூஜை பண்ணுறப்ப எனக்கு அந்த பாட்டு, அந்த ஒரு அந்த வரிகள் அது எனக்கு வந்தது. நான் உங்களுக்கு முன்னுக்கு இப்போ பாடி காட்டுறேன். யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா, யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா, யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா, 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 யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா, யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா, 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 யோகிராம் சூரத்குமாரா, யோகிராம் சூரத்குமாரா. நன்றி, வணக்கம்.